ஓபன் பண்ணி பார்த்துடலாமா? 2500 ரூபாய் காம்போ பேக்க. 2500 ரூபாய்க்கு காம்போங்க. இத்தனை ஐட்டம் சேர்ந்தது வெறும் 2500 ரூபாய் தாங்க. எத்தனை என்ன ஐட்டம் இருக்கு, எவ்வளவு இருக்குன்னு பாருங்க. 2500 ரூபாய்க்கு ஒரு 30 சாட்டுங்க. 4 ஏரிய பேன்சி, 2 ஏரிய பேன்சி, 2 கை சாட்டு ஒரு 3, இது போக ஒரு 12 சாட்டு பீகாக் ஃபவுண்டேஷன் கொரோனான்னு சொல்லிட்டு 35 ஐட்டம் தராங்க. 35 ஐட்டமே பேன்சி ஐட்டம் தான். ஏதோ தான் நினைக்காதீங்க. இப்போ ஒரு குறி பாக்கெட் ஒன்று இருக்கு அப்படின்னா 5 குறி பாக்கெட் சேர்ந்ததும் ஒரு ப்ராடக்ட் கணக்கு 35 தராங்க. அப்படி பாத்தீங்கன்னா நீங்க எப்படி பாத்துக்கோங்க, ஏகப்பட்ட ப்ராடக்ட் நம்ம இருக்குது. வெறும் 2500 ரூபாய்க்கு பண்ணிக்கிட்டு இருக்கோங்க. நம்ம தான் பண்ண முடியும். அப்படி பாத்தீங்கன்னா போட்டோ பிளக்ஸ் ஒன்று தராங்க.
ஓகே.
இது ஒரு பிரைஸ் என்ன கேட்டீங்கன்னா வெறும் 30 ரூபா பண்ணிட்டு இருக்கோங்க. மணி இந்த பேங்க்.
ம்
இதோட பிரைஸ் கேட்டீங்கன்னா வெறும் 30 ரூபா தான்.
ம்
இந்த குறி வெடி ரேட் வந்து வெறும் 3 ரூபா தாங்க. நீங்க தனியா வாங்கினாலே குறி வெடி ரேட் 3 ரூபா தான். அடுத்து நம்ம பார்க்க போறது என்னன்னா 4000 ரூபா காம பேக்கு. பெட்டியை பார்த்தாலே தெரியும், உள்ள ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குங்க. வாங்க இதுக்குள்ள என்ன இருக்கு பார்க்கலாம். பார்க்கலாமா?
ஓகே, பார்த்துருவோம்.
ஓகே. வணக்கம் நண்பா, நான் உங்கள் மகி, இது உங்கள் madhu crackers. 2024 Deepavali வந்தாச்சு. சிவகாசினா பட்டாசு, பட்டாசுனா நம்ம madhu crackers தாங்க. அப்படிப்பட்ட 2024 தீபாவளிக்கு நம்ம ஏகப்பட்ட ஆஃபர் கொடுத்துருந்தோம். அந்த வீடியோ வந்து டிஸ்கிரிப்ஷன் லிங்க்ல இருக்கு, அந்த ரேட் எல்லாம் மென்ஷன் பண்ணிருப்போம். நம்ம வெப்சைட் நேம் வந்து www.madhucrackers.com. இருந்தாலும் ப்ரோ உங்ககிட்ட கேம பேக் இல்லையா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. 2 கேம பேக் பெண்டாஸ்டிக்கா அமேசிங்கா ஃபேன்சி ஐட்டங்களோட கொண்டு வந்திருக்கோம். இதோ உங்களுக்காக 2 கேம பேக் கொண்டு வந்திருக்கோம். ஒன்னு வந்து 2500 ரூபாய்க்கு, ஒன்னு 4000 கொண்டு வந்திருக்கோம். இந்த 2500 ரூபாய் கேம பேக்ல என்ன இருக்கு கேட்டீங்க அப்படின்னா 35 ஐட்டம் எல்லாமே வந்து ஃபேன்சி ஐட்டமா 35 ஐட்டம் இருக்குது. அதே 4000 ரூபாய் காம்போ பேக் வாங்குனீங்க அப்படின்னா அதுல 50 ஃபேன்சி ஐட்டம் இருக்குது. இதை வந்து 30 ஷர்ட்டு 60 ஷர்ட்டு ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்கு. இது வெரைட்டிஸ் எல்லாத்தையும் காட்டுறேன், ரேட்டையும் சொல்றேன், மென்ஷன் பண்ணி பாருங்க. இந்த 2024 தீபாவளிக்கு நம்ம கொடுக்குற ஆஃபர் என்ன கிடையாது, 90% ஆஃபருங்க. நம்பிக்கை இல்லையா 100க்கு 1000 கடையை செக் பண்ணுங்க. நம்ம வெப்சைட் செக் பண்ணி பாருங்க. நம்ம வெப்சைட் நேம் வந்து www.madhucrackers.com. இப்படி இல்லைன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு நீங்க ஹாய் மெசேஜ் பண்ணாலே போதும், வெப்சைட் லிங்க் சென்ட் பண்ணிட்டுருவோம். நீங்க அதுலயும் போய் ஆர்டர் போட்டுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். 4000 ரூபாய் காம பேக்கு பெட்டியை பார்த்தாலே தெரியும், உள்ள ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குங்க. வாங்க இதுக்குள்ள என்ன இருக்கு பார்க்கலாம். ஒரு 12 ஷர்ட் ஒன்று தந்துருக்கோம். இதுல ட்ரை கலர் ஃபவுண்டேஷன் ஒன்று தரோம்.
ம் ம்
இது போக ஒரு கலர் கொட்டி ஒன்று தந்துருந்தோம்.
ஓகே.
10 பீஸ் ஒன்று கலர் கொட்டி ஒன்று கொடுத்துருந்தோம்.
ம்
ஃப்ளவர் பாட்டா அசோகா ஒன்று கொடுத்துருந்தோம்.
ம்
10 பீஸ் கூட கலர் கொடி ஒன்று கொடுத்துருந்தோம். ஃப்ளவர் பாட்டு அசோகா ஒன்று கொடுத்துருவோம்.
ஆ ஓகே.
இது போக குரோன் சக்கரா பிக் ஒன்று கொடுத்துருவோம்.
ம்.
குரோன் சக்கரா ஸ்பெஷல் ஒன்று கொடுத்துருவோம்.
ஓகே.
குரோன் சக்கரா டீலக்ஸ் ஒன்று கொடுத்துருவோம்.
என்ன ப்ரோ எல்லா வெரைட்டி அடிக்கிட்டே இருக்கீங்க?
இன்னும் இருக்கு பிரதர். டிஸ்கோ வீல் ஒன்று கொடுத்துருவோம் பிரதர்.
ஓகே.
ஆமா பிரதர். இது போக கம்மி மெத்தாப்ல வந்து 12 சிஎம்ல 2 கொடுத்துருவோம் பிரதர்.
ம்.
10 சிஎம்ல 12 சிஎம்ல 2 கொடுத்துருவோம்.
ஓகே.
பெரிய சைஸ் நம்மகிட்ட இருக்கிறது எல்லாமே வந்து 15 சிஎம்ல வந்து 2 கொடுத்துருவோம் பிரதர்.
ம். ஓகே.
இது போக 30 சென்டிமீட்டர் 2 கொடுத்துருவோம் பிரதர்.
ஓகே.
அவ்வளோதான் நினைக்காதீங்க.
ம்.
மெகா லேப்டாப் ஒன்று கொடுத்துருவாங்க.
இது என்ன bro laptop?
Matches bro.
Okay okay okay.
இதுக்குள்ள வந்து 100 குச்சி இருக்கும் பிரதர்.
100 குச்சி.
100 குச்சி உள்ள மேட்சஸ் ஒன்று கொடுத்துருவாங்க.
ஆ. ஓகே. ம்.
இது போக கொரோனா பட்டாசு ஒன்று கொடுத்துருவாங்க.
ஓகே.
கிரிக்கெட் பேட் ஒன்று கொடுத்துருவாங்க.
ஓகே.
காலாஸ்டிகா கன் ஒன்று கொடுத்துருவாங்க.
ஓகே. இன்னும் ஒரே வெரைட்டியாக வந்துட்டு இருக்கு.
ஆமா பிரதர். இது போக பிஜிலி வெடியில வந்து வரி பிஜிலி ஒன்று, ரெட் பிஜிலின்னு சொல்லிட்டு 2 கொடுத்துருவாங்க.
ஓகே. ஓகே.
குருவி வெடி 1 இல்லைங்க, 2 இல்லைங்க, 3 இல்லைங்க, 4 இல்லைங்க, 5 குருவி வெடி கொடுக்குறேங்க.
ம். ஓகே.
5 குருவி வெடி கொடுக்குறோங்க. 5 குருவி வெடி, 5 குருவி வெடி 3.5 லட்சுமி 2, 4 Lakshmi 2,
Okay. Okay. Okay.
4 Lakshmi கோல்டுல 2, Orange சீட்டா 2 வெடிக்கிற இது.
Okay. Okay. Okay.
இது போக நம்ம கிட்ட வந்து 555 பாம்பு.
555 bomb.
ஆமா 555 பாம்பு ஒன்று கொடுத்துருவோம்.
ஆ. ஓகே.
கிங் ஆஃப் கிங் பாம்பு ஒன்று கொடுத்துருவோம்.
ஓகே.
ராக்கெட் ஒன்று கொடுத்துருவாங்க.
ஓகே.
ஷார்ட்டையிலே வந்து சின்ன தம்பியும் கொடுத்துருவோம், பெரிய தம்பியும் கொடுத்துருவோங்க.
ம். ஓகே.
ரெண்டையும் நீங்க வச்சுக்கலாம். இது போக போட்டோ பாக்ஸ் ஒன்று கொடுத்துருவோங்க.
ஓகே.
ஹெலிகாப்டர்.
ஹெலிகாப்டர் ஒன்று.
ஆமா பிரதர், ஹெலிகாப்டர் ஒன்று கொடுத்துருவோம்.
ஓகே.
இது போக பீகாக் ஃபவுண்டேஷன். ஆமா பிரதர், பீகாக் ஃபவுண்டேஷன் ஒன்று கொடுத்துருவோம்.
பீகாக் ஃபவுண்டைன் ஒன்று. ம்.
இது போக பிளாக் மணி ஒன்று கொடுத்துருவோம் பிரதர்.
ஓகே.
டின்னிலே வந்து மெகா டின் ஒன்று கொடுத்துருவோம் பிரதர்.
ஓகே.
சின்ன டின்னு ஒன்று கொடுத்துருவோம் பிரதர்.
ஓகே. சின்ன டின்னு பெரிய டின்னு எல்லாமே சின்ன தம்பி பெரிய தம்பி தான், ரெண்டுமே வந்துடும் உள்ள.
ஆமா பிரதர். ஆமா பிரதர். ஆமா பிரதர். டிஸ்கோ சவர் ஒரு பண்டல் கொடுத்துருவோம் பிரதர். ஒரு பாக்கெட் கொடுத்துருவோம்.
ஓகே. ம்.
அவங்க கூட சேர்ந்து சின்ன தம்பி 2 கொடுத்துருவோம் பிரதர்.
ஓகே.
அவங்க கூட சேர்ந்து சின்ன தம்பி 2 கொடுத்துருவோம் பிரதர். இவரை மட்டும் தனியாக விட முடியாதுல்ல, அவனே 2 கொடுத்துருவோம் பிரதர்.
ஆ.
இது போக பென்சில்ல வந்து அல்ட்ரா பென்சில் ஒன்று, போட்டோ பிளாக்ஸ் பென்சில் 2 கொடுக்குறோம் பிரதர்.
ஓகே. ரெண்டு பென்சிலு.
ஆமா பிரதர், 2 பென்சில் கொடுக்குறோம்.
ஓகே.
இது போக டிஜிட்டல் வாலா, டிஜிட்டல் வாலா ஒன்று கொடுக்குறோம் பிரதர்.
ம். ஓகே.
கை சாட்டு
ம்.
1 இல்லை 2 இல்லை 3 இல்லை 4 கொடுக்குறேங்க. கை சாட்டு 4 கை சாட்டு கொடுக்குறோங்க.
ஓகே. ம். ஓகே.
2 ஜேரி பேன்சி 1 இல்லை 2 இல்லை 3 கொடுக்குறோங்க.
ம்.
2 ஜேரி பேன்சி 3 கொடுக்குறோங்க.
ஓகே.
அது போக 4 ஜேரி பேன்சி 1 கொடுக்குறோங்க.
ஓகே. ஓ ஓ, என்ன நடக்குது இங்க?
இது போக பாம்பு ஒன்று கொடுத்துருவோங்க.
ஓகே.
இது போக பென்டாஸ்டிக்கா அல்ட்ராவா ஒரு 60 சாட்டு ஒன்று கொடுத்துருவோங்க.
ம்.
இந்த 4000 காம்போ பேக்கில் ஒரு 60 சாட்டு ஒன்று கொடுத்துருவோங்க.
60 சாட்டு. 4000 கம்புக்கு 60 சாட்டு.
ஆமா பிரதர், சிவகாசியில் மட்டும் இல்லை பிரதர், வேர்ல்டுல யாரும் கொடுக்கற விஷயம் இருப்போம். 60 சாட்டு மட்டும் இல்லைங்க.
ஓகே.
இது போக இன்னொன்று இருக்குதுங்க,
இன்னும் என்ன இருக்கு? அதான் எல்லாமே எடுத்து வச்சிட்டீங்களே.
இருக்கு பிரதர்.
Gift brother.
Gift.
ஆமா பிரதர்.
ஸோ 4000 ரூபா காம்போ வாங்கினாலும் கிஃப்ட்டு, 2500 காம்போ வாங்கினாலும் gift.
ஆமா பிரதர், ஆமா Brother. மது பிரகாஷ்னாலே ஆஃபர் தான் பிரதர்.
Okay okay
அப்படி 4000 காம்போ ஆப்பர் கொடுக்கலன்னா என்ன பிரதர், 4000 காம்போ பாக்குக்கும் நம்ம ஆஃபர் கொடுப்போம் பிரதர்.
okay brother. Okay okay ஓகே பிரதர், இந்த 4000 ரூபா காம்போ பேக்கில் மொத்தம் எத்தனை ஐட்டம் இருக்கு?
ஆமா பிரதர், இந்த கிஃப்ட் ஃப்ரீ பிரதர். ஆமா பிரதர். 4000 காம்போ பேக்கில் மொத்தம் 50 ஐட்டம் இருக்கு பிரதர்.
ஓகே
50 ஐட்டம் அப்படின்னா இந்த ரெண்டு கம்மி மெத்தாப்பு சேர்ந்தது ஒரு ஐட்டம் பிரதர்.
ஓகே, ரெண்டு பாக்கெட்டும் சேர்ந்தாதான் ஒரு ஐட்டம்.
ரெண்டு கம்மி பாக்கெட் சேர்ந்தது ஒரு ஐட்டம் பிரதர்.
ஓகே
அப்படி இதுல மட்டுமே ப்ராடக்ட் பாத்தீங்க அப்படின்னா 100க்கும் மேற்பட்ட ப்ராடக்ட் இருக்குது பிரதர்.
ஓகே
நீங்க செக் பண்ணி பார்க்கலாம். இல்ல அப்படின்னா நீங்க வீடியோல பார்த்து எவ்வளவு இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணலாம் பிரதர். ஓகே, இந்த 2500 காம்போ பேக்கில் என்னென்ன பொருள் இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இந்த 2500 காம்போ பேக்கில் வந்து ஒரு டோல் சாட் வருது பிரதர். இது ரேட் என்ன கேட்டீங்க அப்படின்னா வெறும் 150 ரூபாய் பண்ணிட்டு இருக்கோங்க. இந்த டோல் சாட் வெறும் 150 ரூபா பிரதர்.
ஓகே, தனியாக வாங்கினா 150 ரூபா தான்.
ஆமா பிரதர், தனியாக வாங்கினா 150 ரூபா பிரதர். டோல் சாட்டு வெறும் 150 ரூபா பிரதர்.
ஓகே.
அப்படி பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து கலர் கொடி தரேன் பிரதர்.
ம் ஓகே
கலர் கொடி டீலக்ஸ். இது ஒரு பேஸ் என்ன கேட்டீங்கன்னா வெறும் 150 ரூபாய் பண்ணிட்டு இருக்கோம். இது 150 ரூபா பிரதர்.
ஓகே
கலர் கொடி, கலர் கொடி.
ஓகே.
அப்படியே பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ளவர் பாட்டு ஸ்பெஷல் ஒன்று தரேன் பிரதர்.
ம்
வெறும் 50 ரூபா தான் பிரதர். நீங்கள் தனியாக வாங்கினாலே வெறும் 50 ரூபா தான் brother.
Okay, flower pot.
Flower pot special.
Okay
Okay. Drone சக்கரா சக்கரத்தில் வந்து ஸ்பெஷல் தரேன் பிரதர்.
ம்
10 பீஸுக்கு கொண்ட ஸ்பெஷல் வந்து நம்மக்கிட்ட வெறும் 40 ரூபா தாங்க. வெறும் 40 ரூபாய் பண்ணிட்டு இருக்கோம் பிரதர். அதுக்கு பார்க்க போகிறது என்னன்னா டிஸ்கோ வீல்.
ம்
இது வந்து எப்படி சுத்தம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஃப்ரண்டில் சுற்றி பேக்கில் சுத்தம்.
ஓகே.
டிஸ்கோ வீல் அப்படின்னா கலர் வரும் பிரதர். நம்ம டிஸ்கோ வீலில் இது ஒரு பிளேஸ் என்ன கேட்டிங்கன்னா வெறும் 40 ரூபா தான் பிரதர்.
ம்
இது உங்களுக்கு ஒரு பீஸ் வந்துடும் 2500 காம்போ பேக்கில்.
ஓகே ஓகே.
ஓகே பிரதர். அடுத்து என்ன பார்க்குறீங்க, இதெல்லாம் பொறுத்தது கம்மி மத்தாப்பு வேணும் பிரதர்.
ம்
என்ன தரேன் அப்படின்னா 15 சென்டிமீட்டர் கம்மி மத்தாப்பு, சின்ன கம்மி மத்தாப்பு இல்லைங்க, 15 சென்டிமீட்டர் கம்மி மத்தாப்பு ரெண்டு தரேன்.
ஓகே. ம்
இது ஒரு பிரைஸ் வந்து 28 ரூபா தான் வரும்.
ஓகே.
ரெண்டு தரேங்க.
ம்
அப்படி பார்த்தீங்க அப்படின்னா அடுத்து வந்து 30 சென்டிமீட்டர் கம்மி மத்தாப்பு. நம்ம சின்ன கம்மி மத்தாப்பு 30 சென்டிமீட்டர் கம்மி மத்தாப்பு ரெண்டு தரேங்க.
ம் ஓகே ஓகே.
இது ஒரு பிரைஸ் 28 ரூபா தாங்க. Okay brother.
30 சென்டிமீட்டரில் 2, 15 சென்டிமீட்டரில் 2.
ஆமாம் பிரதர், ரெண்டு தரேன் பிரதர்.
ஓகே
ஓகே பிரதர். அப்படி வந்து பார்த்தீங்கன்னா போட்டோ பிளக்ஸ் ஒன்று தரேங்க.
ஓகே.
இது ஒரு பிரைஸ் என்ன கேட்டீங்கன்னா வெறும் 35 ரூபா பண்ணிட்டு இருக்கோங்க.
35 ரூபா தான்.
35 ரூபா, வெறும் 35 ரூபா photo flux.
Okay
Okay brother. இல்லை பிரதர், எங்களுக்கு இதோட அல்ட்ரா வேணும் அப்படின்னா போட்டோ பிளக்ஸ் பென்சில் இருக்கு பிரதர்.
ஓகே.
இது தனியாக வாங்கினாலும் நீங்கள் 40 ரூபா தான் பிரதர். 3 பீஸ் இருக்கும், 40 ரூபா தான்.
இருக்கு.
இதுவும் 2500 காம்போ பேக்கில் உள்ள வந்துடும் பிரதர்.
ஓகே.
ஓகே பிரதர். இதோட அல்ட்ரா வேணும் அப்படின்னா கொரோனா.
கொரோனா.
ஆமா பிரதர்.
ஓகே
இந்த 2500 காம்போ பேக்கில் கொரோனாவும் கொடுத்துரும் பிரதர்.
ஓகே.
இதோட அல்ட்ராவும் நம்மகிட்ட இருக்கு பிரதர். 2500 காம்போ பேக்கில் ஒரு கிரிக்கெட் பேட்டு.
ம் Cricket bat.
ஆமா பிரதர், 2500 ரூபா காம்போ பேக்கில் ஒரு கிரிக்கெட் பேட் கொடுத்துரும் பிரதர்.
ம்
தனியாக வாங்கினா வெறும் 100 ரூபா தான் பிரதர்.
ஓகே.
Peacock foundation. ஆமா Brother.
Peacock fountain.
இது பிரைஸ் கேட்டீங்கன்னா வெறும் 150 ரூபாய் பண்ணிட்டு இருக்கும் பிரதர்.
ம் ம் ஓகே
பீகாக் ஃபவுண்டேஷன். இதுவும் நம்ம அந்த காம்போ 2500 ரூபா காம்போ பேக்கில் உள்ள வந்துடும் பிரதர்.
ஓகே.
ஓகே, இதோட அல்ட்ரா வேணுங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு மேட்சஸ் ஒன்று தரேங்க.
ம்
இது தனியாக வாங்கினாலே 50 ரூபா பிரதர் வரும்.
ஓகே.
ஒரு மேட்சஸ் ஒன்று தந்துடுறேன் பிரதர்.
இதில் எத்தனை பீஸ் இருக்கும்?
இதுக்குள்ள வந்து 3 பீஸ் இருக்கும் பிரதர்.
ஓகே இருக்கும்.
30 குச்சி இருக்கும் பிரதர். உள்ளக்க நல்லா பெரிய குச்சியா இருக்கும், 30 குச்சி இருக்கும் உள்ளக்க.
ஓகே. ம்
ஒரு டின்னு ஒன்று தரேன் பிரதர்.
ம்
இது வெளியே வாங்கினாலும் 60 ரூபா தான் பிரதர் நம்மகிட்ட வாங்கினா.
ம்
இந்த ஒரு டின்னு ஒன்று தந்துடுறேன் பிரதர். இது போக மெகா டின்னு, காப்பி காப்பி பவுண்டன் டின்னு இதுவும் தந்துடுறேன் பிரதர்.
ம்
வெறும் பிரைஸ் 100 ரூபா பிரதர். ஒரு பிரைஸ்.
100 ரூபா தான்.
ஆமாம் பிரதர், இதுவும் தந்துடுறேன் பிரதர். உள்ளக்கா மணி இன் the bank.
ஓகே. ம்
இதோட பிரைஸ் கேட்டீங்கன்னா வெறும் 30 ரூபா தான் பிரதர்.
ம் ஓகே
ஜஸ்ட் நீங்கள் இதில் ஃபயர் பண்ணால் போதும், வெடிச்சு மணியாக வரும் பிரதர். பிளாக் மணியாக வரும் பிரதர். வெறும் 30 ரூபா நீங்கள் பணக்காரங்க வாங்கி லாட்டரி சீட் அடிச்ச மாதிரி தான் பிரதர்.
ஓகே, வெடிச்சு பணமாக வரும். ம் ரைட். ஓகே.
ஓகே பிரதர், இதுவும் தந்துடும் பிரதர்.
ம்
குருவி வெடி.
ம்
இந்த குருவி வெடியோட ரேட் வந்து வெறும் 3 ரூபா தாங்க. நீங்கள் தனியாக வாங்கினாலே குருவி வெடி ரேட்டு 3 ரூபா தான்.
ஓகே.
5 பீஸ் தரேங்க. 1 இல்லை 2 இல்லை, 5 பீஸ் தரேங்க.
5 பீஸ்.
குருவி வெடி 5 பீஸ் தரேங்க. அதை விட 4 லட்சுமி நீங்கள் தனியாக வாங்கினா 8 ரூபா தாங்க.
ம் ம்
இந்த 2 வெடி தரேங்க. 4 லட்சுமி 2 தரேன். 1 இல்லை 2 தரேங்க.
ம்
அப்புறம் வந்து 4.5 லட்சுமி 2 தரேங்க.
ம் ஓகே. இது என்ன 15 ரூபா.
இந்த ரேட் வந்து 15 ரூபா தான் வரும்.
தனியாக அவங்க செலக்ட் பண்ணாமல் தனியாக வாங்கணும்னா 15 ரூபா காம்போ பேக் இல்லாமல்.
ஆமாம் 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 பிரதர், 15 ரூபா தான் பிரதர். இது போக கோல்டு லட்சுமி 18 ரூபா தாங்க.
ம்
இது 2 தரேங்க.
ஓகே.
ஓகேங்க.
ஆமாம், கண்டிப்பாக சின்ன பசங்க வந்து பிஜிலி கேட்பாங்க.
ஆமாம் பிரதர், ஆமாம் பிரதர். இதோட பிரைஸ் வந்து கேட்டீங்கன்னா வெறும் 17 ரூபா தான் பிரதர்.
ஓகே.
ஒரு பிஜில் பாக்கெட் ஒன்று தரோம்.
பிஜிலி பாக்கெட் ஒன்று.
ஆமாம் பிரதர், ஒரு பிஜில் பாக்கெட் ஒன்று.
ஓகே
Cooking bomb
okay.
10 piece உள்ள இருக்குங்க. இதுவும் நம்ம வந்து தந்துக்கிட்டு இருக்கோம்.
ம்
இதோட பிரைஸ் வந்து வெறும் 60 ரூபா தாங்க.
60 ரூபா தான். ம்
60 ரூபா தான். King of bomb. Digital வாலா வெறும் 30 ரூபா தான் பிரதர்.
டிஜிட்டல் வாலா. ஓகே. ம்
வெறும் 30 ரூபாய்க்கு பண்ணிட்டு இருக்கோம் டிஜிட்டல் வாலா.
சரி ப்ரோ, எல்லாமே வந்து பகல் ஐட்டமாக இப்போ காமிச்சிட்டீங்க.
Okay okay brother, night item நம்ம கிட்ட இருக்குது பிரதர்.
night ஐட்டம்லாம் என்ன வச்சிருக்கீங்க?
அப்படி பாத்தீங்க அப்படின்னா நம்ம கிட்ட டிஸ்கோ சவர் இருக்குங்க. இதுல 5 பீஸ் இருக்கும். 5 பீஸ் சேர்ந்ததே உங்களுக்கு வந்து வெறும் 100 ரூபா தாங்க.
100 ரூபா.
இது ஒன்று 2500 காம்போ பேக்கில் கொடுத்துருக்கோம் நம்ம.
ஓகே
இது போக இன்னும் 2 சவர் கொடுத்துருக்கோங்க
ஓகே, அவ்வளோதானா ப்ரோ?
பிரதர். இது 2 சவர் பிரதர். இது உங்களுக்கு இந்த டின்னு சவர் தான், இது சவர் தான், இது சவர் தான்.
ஓகே
ஏகப்பட்ட 2500 பேக்கில் ஏகப்பட்ட சவர் நம்ம ஐட்டம் இருக்குது பிரதர்.
ஓகே.
இது போக ஓகே பிரதர், சவர் ஐட்டம்லாம் இருக்கட்டும், பறக்கிற மாதிரி ஏதாவது காட்டுங்க அப்படி கேட்டீங்க அப்படின்னா அதுக்கு இருக்கு brother rocket bomb.
ம் Packet bomb
10 piece கொண்ட ராக்கெட் பாம்பு இது ஒன்று கொடுத்துருக்காங்க. இது பிரைஸ் என்ன கேட்டீங்கன்னா வெறும் 45 ரூபா தாங்க.
45 ரூபா தான்.
45 ரூபா பிரதர். 10 பீஸ் உள்ள இருக்கும் பிரதர்.
ஓகே. ஸோ அதுவும் காம்போல இருக்கு.
ஆமா பிரதர், இதுவும் காம்போல இருக்கு பிரதர். இல்ல பிரதர், இதெல்லாம் இருக்கட்டும் பிரதர், எங்களுக்கு நல்லா கலர்ஃபுல்லா நல்லா வெடிக்கிற மாதிரி காட்டுங்க அப்படி கேட்டீங்கன்னா நம்மகிட்ட அதுவும் இருக்குதுங்க. கை ஷர்ட்,
ஓகே. கை செட் ஒன்று கொடுத்துருக்கீங்க.
ஒரு கை ஷர்ட் 1 இல்லை பிரதர்,
ஒன்று
2 இல்லை பிரதர், 2 இல்லை பிரதர்,
ரெண்டும் இல்லையா? அப்புறம் ஓகே,
3 கை ஷர்ட் தரேன் பிரதர்.
மொத்தம் 3 ஸ்கை shot.
3 கை ஷர்ட் தரேன் பிரதர்.
Okay okay okay.
ஆமா பிரதர், இதோட பிரைஸ் கேட்டீங்கன்னா வெறும் 10 ரூபா தான் பிரதர்.
10 ரூபா தான்.
ஆமா பிரதர், நம்ம கிட்ட கை ஷர்ட் வெறும் 10 ரூபா தான் பிரதர்.
ஓகே.
இதோட நல்லா பெருசா காட்டுங்க பிரதர் அப்படின்னு கேட்டா நம்மகிட்ட அதுவும் இருக்கு பிரதர். 2 inch Ariel fancy.
2 inch. Okay.
ஆமா பிரதர், 1 இல்லை பிரதர், 2 ஏரியல் ஃபேன்சி தரேன் பிரதர்.
ம் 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 ஓகே
அவ்வளோதான் நினைக்காதீங்க பிரதர்.
ஓகே.
4 இன்ச் ஏரியல் ஃபேன்சி ஒன்று தரேன் பிரதர்.
ப்ரோ என்ன சொல்றீங்க?
ஆமா பிரதர், ஆமா பிரதர், 2500 யாருமே கொடுக்க முடியாதனால கொடுத்துட்டு இருக்கோம் பிரதர்.
2500 ரூபாய்க்கு 4 இன்ச்சு உள்ள போடுறீங்களா? ஓகே
சிவகாசியில எங்கேயுமே கிடைக்காது பிரதர். ஒரு 4 இன்ச் ஏரியல் ஃபேன்சி இந்த 2500 வாங்கும்போது ஒரு 4 இன்ச் ஏரியல் ஃபேன்சி வந்து பிரதர்.
ஓகே.
அவ்வளோதான் நினைக்காதீங்க பிரதர்.
ம்
நம்மளுக்கு இன்னமும் அல்ட்ராவே இருக்குது.
ஒரு 30 செட் ஒன்று தரோம் பிரதர்.
ப்ரோ 2500 ரூபாய்க்கு 30 ஷர்ட் வந்துறீங்களா?
ஆமா பிரதர், 2500 ரூபா காம்போ பேக்கில் 30 செட்டு கொடுக்குற நம்ம தான் பிரதர் இருப்போம்.
ஓகே. ம்.
இவ்வளோ ஐட்டம் கொடுத்து 90 ரூபா ஆஃபர்ல 2500 ரூபாய்க்கு 30 செட்டு ஒன்று கொடுத்துருவோம் பிரதர்.
ஓகே. ம். ஒரு
இந்த 2500 காம்போ பேக்கில்.
ஓகே.
இல்லை அவ்வளோதான் பிரதர் கேட்டீங்க அப்படின்னா பாம் மாத்திரை ஒன்று கொடுத்துருவோம் பிரதர்.
ம்.
இது பிரைஸ் கேட்டீங்கன்னா வெறும் 2 ரூபா பிரதர் வரும்.
ஓகே. ஓகே.
பாம் மாத்திரை ஒன்று கொடுத்துருவோம் பிரதர்.
ம்.
இது வச்சிடலாம்.
ஓகே. ஒரு பண்டிலே கொடுத்துறீங்க பாம்பு மாத்திரை 10 பீஸு.
ஆமா பிரதர், ஆமா பிரதர்.
ஓகே.
அப்படி பார்த்தீங்கன்னா சாட்டை.
சாட்டை.
ஆமா பிரதர், ஒரு சாட்டை ஒன்று கொடுத்துருந்தோம் பிரதர்.
ஓகே.
இது ஒரு பிரைஸ் கேட்டீங்கன்னா வெறும் 15 ரூபா தான். ஒரு சாட்டை ஒன்று கொடுத்துருந்தோம்.
ஓகே.
ஓகே பிரதர்.
ஸோ அப்போ 2500 காம்போல எல்லா ஐட்டமும் வந்துடுச்சு. ஸோ இவ்வளோ ஐட்டம்ஸ் கொடுக்குறீங்க, சூப்பராக இருக்குது.
ஆமா பிரதர். ஓகே பிரதர்.
அடுத்த காம்போ பார்ப்போமா?
இல்ல பிரதர், எங்க போறீங்க?
ஆ.
மது பிரகாஷ்னாலே ஆஃபர் தான் பிரதர்.
ம்.
அப்படி இந்த 2000 ரூபாய் காம்போ பேக்கு ஒரு ஆஃபர் தரலாம் எப்படி பிரதர்?
ஓகே.
நம்மகிட்ட அதுவும் இருக்குது. ஒரு அழகிய கிஃப்ட்.
ஓகே.
ஆமா பிரதர், இதுவும் இந்த 2500 ரூபாய் காம்போ பேக்கில் உங்களுக்கு வந்துடும் பிரதர்.
ஓகே. ஸோ இந்த கிஃப்ட்டு வந்து கிஃப்ட்டு.
ஒரு அழகிய கிஃப்ட். ஆமா பிரதர், சும்மா வந்து பாத்தீங்கன்னா தெரியும், 2500 ரூபாய்க்கு சிவகாசியில மட்டும் இல்லைங்க, வேர்ல்டுல யாரும் கொடுக்க முடியாத பிரைஸ்ல கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம்.
ஓகே. ம்.
இத்தனை பொருளும் 35 ஐட்டம்.
ஓகே.
அதாவது பிரதர் நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, 35 ஐட்டங்கிறது வந்து இப்ப குறி வெடி இப்ப 5 இருக்குன்னா இந்த 5 சேர்ந்து தான் ஒரு ஐட்டம்.
ஓகே.
ஆமா பிரதர், நீங்க குவான்டிட்டி கணக்கு எழுதி பாத்தீங்க அப்படின்னா இதுல குறைஞ்சது ஒரு 70க்கு மேல இருக்கும் பிரதர் ப்ராடக்ட்.
ஓகே. ஓகே. ம்.
இந்த 70 ப்ராடக்ட்டையும் வெறும் 2500 ரூபாய்க்கு கிடைக்கும், madhu crackers கிடைக்கும் அப்படின்னா நீங்க நம்புவீங்களா?
ம். கண்டிப்பாக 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 கொடுக்குறீங்க.
கண்டிப்பா வெறும் 2000 ரூபாய்க்கு பண்ணிட்டு இருக்கோம். சிவகாசியில மட்டும் இல்லைங்க, வேர்ல்டுல யாராலும் கொடுக்க முடியாத ரேட்ல நம்ம அடிச்சுக்கு ஆஃபர்ல நம்ம மது கிராக்கர்ஸ்ல மட்டும் தாங்க கொடுக்க முடியும். நம்ம வெப்சைட் லிங்கும் கீழே போட்டுருக்கோம். www.madhucrackers.com சொல்லி வெப்சைட்ல செக் பண்ணி பார்க்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா கீழே தெரிய நம்பருக்கு நீங்க ஒரு ஹாய் மெசேஜ் பண்ணுங்க, வெப்சைட் லிங்க் சென்ட் பண்றோம், நீங்க அதுலயும் போய் ஆர்டர் போடலாம்.
ஓகே.
எனி டவுட்னாலும் எங்களுக்கு கால் பண்ணுங்க, நாங்க உடனே உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுவோம்.
ஓகே.
எல்லாருக்கும் madhu crackers சார்பாக இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.